தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் துறை சார்பில் நெகிழி நீக்கம், நதிநீர் மேலாண்மை கருத்தரங்கம். தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சங்கர் நகர் சங்கர் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய பசுமைப்படை, நாட்டு நலப்பணித் திட்டம், குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் இணைந்து நெகிழி நீக்கம், நதிநீர் மேலாண்மை குறித்த பயிலரங்கம் சங்கர் நகர் சங்கர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பயிலரங்கத்திற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ஆ. ரங்கநாதன் தலைமை தாங்கினார். வந்திருந்தவர்களை தேசிய பசுமைப்படை உதவி திட்ட அலுவலர் ச. தனலட்சுமி வரவேற்றார். பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் சோ. உடையார் முன்னிலை வகித்தார். இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை இன்பம் தரும் என்ற தலைப்பில் பள்ளி தேசிய பசுமைப்படை மற்றும் குடிமக்கள் நுகர்வோர் மன்ற திட்ட அலுவலர் முனைவர் கவிஞர் கோ. கணபதி சுப்பிரமணியன் சிறப்புரையாற்றினார்கள். தொடர்ந்து நெகிழியில்லா தமிழ்நாடு என்கிற தலைப்பில் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சார்ந்த சுற்றுச்சூழல் அறிஞர் டாக்டர் முத்துக்குமார் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து எக்ஸ்னொரோ நதிநீர் மேலாண்மை ஒருங்கிணைப்பாளர் கற்பகம் சோமசுந்தரம் நதிநீர் மேலாண்மை குறித்தும் தாமிரபரணி பாதுகாப்பு குறித்தும் சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் செல்வன் மற்றும் ஆசிரிய பெருமக்கள், மாணவ மாணவிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிறைவாக குடிமக்கள் நுகர்வோர் மன்ற உதவி திட்ட அலுவலர் லேகா நன்றி கூறினார்.